M T M Live Telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எம் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இப்புனிதமான மார்க்கத்தை இந்த வானம் பூமி இருக்கும் காலமெல்லாம் யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ பின்பற்ற இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று இறைவனை பிரார்த்தித்தவனாக, நாளும் ஓர் நற்சிந்தனை என்ற தலைப்பிலிருந்து M T M live டெலிகாஸ்டூடாக சில சிந்தனைகளை நாள்தோறும் வழங்கிக் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையிலே இஸ்லாமிய உறவுகளான உங்களுக்கு மத்தியில் மிக முக்கியமான ஒரு செய்தியையும், நாம் சுவனத்தை நோக்கி பயணிக்கின்ற சமுதாயமாக இருந்தால் கடைபிடிக்க விடயமாக இஸ்லாம் சொல்லித் தந்தது. நாம் பாடுபட்டு கஷ்டப்பட்டு தியாகங்கள் பண்ணி நாளை மறுமையிலே பரிசாக அல்லாஹு தாலா சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்று நம்முடைய வாழ்க்கையிலே பலதரப்பட்ட இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வாழுகின்ற இந்த சமுதாயம், இபாதத்துடைய விடயங்களில் கவனம் செலுத்தி வாழுகின்ற இந்த சமுதாயம், ஒரு அடியான் இன்னார் இன்னொரு அடியானோடு எப்படி வாழ வேண்டும் என்ற விடயத்திலே கவனக்குறைவாக இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இரத்த உறவுகளோடு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இரத்த சொந்தங்களோடு நம்ம எப்படி வாழ்கிறோம், தொழுகையை சரியா கரெக்டா தொழுகிறோம், ரமலானுடைய மாதம் வந்த முப்பது நோன்புகளையும் என்ன பாடுபட்டாவது பிடித்து விட வேண்டும் என்று ஆசை வைத்து பிடித்தும் விடுகிறோம். காசு பணம் உள்ளவர்கள் ஹஜ்ஜுக்கள் வேண்டுமா, உம்ராக்கள் வேண்டுமா செய்து வருகிறோம். ஆனால் நம்மளோடு உடன் பிறந்த இரத்த சொந்தங்கள் இருக்கிறார்களே, இரத்த உறவுகள், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறோமா என்று கேட்டால் கிடையாது. ஏனைய விடயங்களில் கரெக்டா இருந்து இந்த ஒரு விடயத்தில் சருகினால் நபிகளார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள். எது? நமக்கு என்ன சுவர்க்கம் வேண்டுமென்று எல்லா தியாகங்களுக்கு மத்தியிலே கஷ்டங்களுக்கு மத்தியிலே பொறுமையாக இருந்து இபாதத்துக்கள் வேற பலதரப்பட்டது செய்து நாளை மறுமையில் பரிசாக அல்லாஹ் சுவர்க்கம் தர வேண்டும் என்று கஷ்டப்பட்ட அந்த சுவர்க்கம் இருக்கிறதே, அந்த சுவர்க்கத்தை தான் நபிகளார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னா காத்திஉன். யார் ஒருவர் இரத்த சொந்தங்களை முறித்து வாழ்கிறாரோ, உறவு முறைகளை முறித்து வாழ்கிறாரோ, பேணி நடக்காமல் வாழ்கிறாரோ, லா யதுகுலுல் ஜன்னா, அவர்கள் என்ன செய்ய முடியாது, சுவர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள். எல்லா விடயத்திலும் இபாதத் என்ற அடிப்படையிலே கண்ணும் கருத்துமா இருக்கிறோம். இந்த உறவுகளோடு சேர்ந்து நடக்கணும், இரத்த சொந்தங்களோடு நல்ல முறையில் வாழ வேண்டும் என்பதும் ஒரு இபாதத்து தான் என்று புரிந்து கொள்வது கிடையாது. அண்மையில் முகநூலூடாக இரண்டு மூன்று காணொளிகள் பார்க்க கிடைத்தது, நிறைய ஆர்டிக்கல் வாசிக்க கிடைத்தது. கிழக்கு மாகாணத்தில் நானா தம்பிக்கு மத்தியில ஒரு ஆயிரம் ரூபாவுக்கான ஒரு சண்டை, ஒரு வாக்குவாதம். நானாவை கொலை செய்த தம்பி, பத்திரிகையில பெரிய ஒரு ஹெடிங்கா வருது, தம்பியை கொலை செய்த நானா, பெரிய தலைப்பிட்டு செய்திகள் வருகிறது. இன்னும் மூன்று நாட்களுக்கு முன்னாடி சகோதரியை கொலை செய்த சகோதரன். இந்த காசு பணத்திற்காக, சொத்துக்காக, வீடு வாசலுக்காக, அற்பம் ஒரு ஆயிரம் ரூபாவிற்காக உடன் பிறந்த கூட பிறந்த சகோதரனை கத்தியால் குத்தி கொலை செய்யக்கூடிய வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தள்ளப்படுதுண்டா, இந்த இரத்த உறவுகளை பற்றி இஸ்லாம் சொல்லுகின்ற அந்த போதனை அவருடைய உள்ளத்தில் ஆழமாக இறங்கவில்லை. நம்மெல்லாம் உறவாடுவது என்பதை எப்படி புரிஞ்சிருக்கிறோம் தெரியுமா? உறவாடுவது என்பதை எப்படி புரிஞ்சிருக்கிறோம்? ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துச்சுண்டா அல்லது ஒரு வாக்குவாதம் வந்துச்சுண்டா, அவன் தானே சண்டையை ஆரம்பிச்சான், அவன் முதல்ல வந்து பேசட்டும், அவன் பேசினா நான் பேசுவேன், அவதான முதலாவது வாய் விட்டா அவ பேசட்டும், அவ பேசினா நான் பேசுவேன், எந்த வீட்டுக்கு வந்தா நான் அவன்ட வீட்டுக்கு போவேன், என்னோடு உறவாடினால் நான் அவனோடு உறவாடுவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம். புனிதமான இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொன்னது தெரியுமா? உறவு முறைகளுடைய விடயத்தில் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத்தந்த அடிப்படை விஷயம் என்ன தெரியுமா? ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை வந்துச்சுன்னா அது காசு பிரச்சனையா இருக்கலாம், சொத்து பிரச்சனையா இருக்கலாம், நகை பிரச்சனையா இருக்கலாம், வீட்டு பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம். இந்த ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வந்து அவன் வரந்தா நான் போவேன், அவன் பேசினா நான் பேசுவேன் அப்படின்னு இருக்கக்கூடிய உறவுகளை பார்த்து புகாரி என்ற கிரந்தத்தில் ஐயாயிரத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூற்றி ஓராவது செய்தியாக பதிவான செய்தி அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சண்டை பிடித்து இருக்கிறோம், நானும் நீங்களும் முரண்பட்டு இருக்கிறோம், முகம் சுளித்து வாழ்கிறோம். அவர்கள் வீடு தேடி வரட்டும், அவர் பேசட்டும், அவர்தான் ஆரம்பித்தார், அவர்தான் எல்லாத்துக்கும் மூலதாரணம் இப்படின்னு இருந்து நீங்க தேடி போவாதவர்களாக இருந்தால் அது உங்களுக்கு இந்த நபிச்செய்தி ஒரு சமர்ப்பணம் சகோதரிகளே.
இந்த செய்தி உங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக இறங்க வேண்டும் உறவுகளே. நபிகளார் சொல்கிறார்கள், லைசல் வாசிலு பில் முகாஃபிஇ. உறவாடுவது என்பது இருக்கிறதே, உண்மையிலேயே உறவாடுவதென்பது எது தெரியுமா? வலாக்கினில் வாசிலுல்லதி இதா குத்திஅத் ரஹிமுஹு வஸலஹா. ரசூல் அழகாக சொல்கிறார்கள், பதிலுக்கு பதில் உறவாடுவதென்பது உண்மையான உறவாடுதல் கிடையாது. பதிலுக்கு பதில் உறவாடுவது, நீ தந்தா நான் தருவேன், நீ பேசினா நான் பேசுவேன், நீ வந்தா நான் வருவேன், நீ இணைந்து நடந்தால் நான் இணைந்து நடப்பேன். இப்படி பதிலுக்கு பதில் உறவாடுவது உண்மையான உறவாடுதல் கிடையாது என்றார்கள் நபிகளார் அவர்கள். வலாக்கினில் வாசிலுல்லதீன இதா குத்திஅத் ரஹிமுஹு வஸலஹா. நீ என்னை துண்டித்து வாழ்ந்தாலும், எந்த உறவே தேவையில்லைன்று நீ என்னை விட்டு ஒதுங்கி போனாலும், என்னை விட்டு நீ தூரமாக நின்றாலும், எந்த வீட்டு வாசலுக்கு நீ கால் வைக்காட்டியும், என்னோடு நீ என்னை தேடி வந்து நீ என்னோடு பேசாவிட்டாலும், நான் உன்னோட பேசுவேன், நான் உன்ட வீட்டுக்கு வருவேன், நான் உன்னோடு உறவாடுவேன் என்று அவர் நம்மளோடு பேசாவிட்டாலும் நம்ம தேடி போய் பேச இஸ்லாம் சொல்லுது. அவர் நம்மளோடு உறவை தூரமாக்கினால் நாம் நெருங்கி போக வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஆகவே நாம் புரிந்து கொண்ட அந்த விதம் தவறானது. இஸ்லாம் போதிக்கின்ற விதத்தை யோசித்து பாருங்கள். இந்த அடிப்படையில் உறவாடுதலோடு தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? கூட பிறந்த உறவுகளை கத்தியால் குத்தி கொலை செய்யக்கூடிய வகையில உள்ளத்தில் ஒரு வஞ்சகத்தை வைத்து வாழ்கிறோம் என்றால், அவன்தான தப்பு பண்ணினா, அவன்தான குத்தம் பண்ணினா, அவன்தான முதலாவது பிரச்சனை எடுத்தான், அவன்தான வீட்டுக்குள்ள குழப்பத்தை கொண்டு வந்தான் என்று அவர்கள் தான் வரட்டும், அவர்கள் தான் பேசட்டும் என்று நீங்கள் காத்து கொண்டு இருக்க வேண்டாம் என்று போதனை சொல்லுகிறது இந்த மார்க்கம். நீங்களா போங்க, தப்பு அவர்கிட்டயே இருக்கட்டும், தவறு அவர்களிடமே இருக்கட்டும், அவரை நீங்கள் மன்னித்து அந்த இடத்தில் நீங்கள் வீடு வாசல் தேடி போய் அவரோடு உறவாடச் சொல்லுகின்ற இந்த மார்க்கம். இந்த உறவாடுதல் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தில் இல்லாததன் விளைவுதான் இன்று ஒவ்வொரு ஊர்களிலும், ஒவ்வொரு கிராமங்களிலும், ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு உயிர்களாக போகுது. கத்தி எடுத்து குத்தி கொலை செய்யக்கூடிய அளவுக்கு மனப்பாங்கு வருதுன்ற உறவு முறைகளுடைய சப்ஜெக்டுகள், அந்த இஸ்லாமிய போதனைகள் அந்த மனுஷன் உள்ளத்தில், அந்த அந்த அடியாண்ட உள்ளத்தில் ஆழமா இறங்கல் என்ற அர்த்தம். இஸ்லாமுடைய போதனைகள் அழகாக சொல்கிறது. நபிகளாடத்தில் நபித்தோழர் வருகிறார். அல்லாஹின் தூதரை, எனக்கு சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், இரத்த உறவுகள் இருக்கிறார்கள், நான் அவர்களை சேர்ந்து நடக்கிறேன். அல்லாஹுடைய தூதரே, நான் சேர்ந்து நடக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை துண்டித்தே வாழ்கிறார்கள். நான் அவர்களுக்கு நல்லுபகாரம் பண்ணுகிறேன், நல்லதை மட்டுமே நான் செய்கிறேன், அவர்கள் எனக்கு அநியாயம் செய்கிறார்கள். நான் அவர்களுக்கு உதவி பண்ணுகிறேன், எனக்கு அவர்கள் உபத்திரங்கள் பண்ணுகிறார்கள் என்று நபிகளாடத்தில் கவலைப்பட்டவராக அந்த நபித்தோழர் நபிகளாடத்தில் வந்து முறையிட்டார்கள்.
நான் அவர்களோடு சேர்ந்து நடக்க தயார் என்ற மனப்பாங்குக்கு அந்த நபித்தோழர் இருக்கிறார். அந்த மனப்பாங்கு நமக்கும் இருக்க வேண்டும். எவ்வளவுதான் உம்மா வாப்பா நம்மளை விட்டு ஒதுங்கி போனாலும் அது என்னுடைய உம்மா என்னுடைய வாப்பா என்று, என்னுடைய தாயும் தந்தையும் என்று நம்ம நெருங்கி போகணும். எவ்வளவுதான் நம்முடைய தாத்தா தங்கச்சி பெண் சகோதரன் நம்மளை ஒதுக்கி தூரமாக போனாலும் நம்ம நெருங்கி நெருங்கி போகணும். நம்முடைய நானா தம்பிமார்கள் நம்மளை விட்டும் தூரமாக, நம்மளை விட்டும் அவர்கள் விரண்டு போனாலும் நம்ம அவர்களை விரட்டி போய் உறவாட வேண்டும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் போதனை செய்கிறது என்றால், எந்த அளவுக்கு இபாதத்துடைய விடயத்தில் நானும் நீங்களும் கவனம் செலுத்துகிறோமோ, உறவுகளோடு இரத்த சொந்தங்களோடு ஒட்டி உறவாடி வாழ வேண்டும் என்பதும் இஸ்லாம் கற்றுத்தந்த இபாதத்தில் ஒன்றுதான் என்பதனை உணர்ந்து கொண்டு இரத்த சொந்தங்களோடு உறவாடி வாழக்கூடிய மாபெரும் ஒரு பாக்கியத்தை வல்லவ ரஹ்மான் அல்லாஹு தாலா எனக்கும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய அனைவருடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.